வானிலையில மிக மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு சந்திக்க போகிறது. அதை குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் உங்களுக்காக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த பகல் நேர வெப்பநிலை தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதும் பலரும் கேட்டிருந்தீங்க. இப்போ அடுத்து வரப்போகிற மார்ச் பதினான்கு, பதினைந்து தேதிகள்லாம் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்து தேதிகளில் மிக கடுமையான வெப்பம். அதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு. இந்த பகுதிகள் உறுதியாக நூறு சதவீதம் நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக பதிவாக போது. கவனமா இருந்துக்கோங்க. அனல் காற்று மோசமாக இருக்கும். இதுவரை இல்லாத வெயிலுடைய தாக்கமும் அனல் காற்றும் இனிமே நமக்கு வீசப்போகுது. வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. பல இடங்கள்ல எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். இன்னும் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு தான் வருகிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான நேரங்கள்ல, அதாவது உள் மாவட்டங்கள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். உள் மாவட்டங்களை தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்லேருந்து முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். இந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க தென் மாவட்டத்தில். அடுத்து வரும் நாட்களில் ஒரு லேசான மழையோ அல்லது ஒரு மிதமான மழை வரை பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் சற்று குறைவாக தான் இருக்கும். லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுது. அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு தமிழ்நாட்டில் பகல் நேர வெப்பநிலை மிக மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக பதிவாகும். கவனமாக இருந்துக்கோங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மே இறுதியில் தொடங்க வாய்ப்புகள். இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் பகுதியான மழை பொழிவுகள் சில நேரங்களில் எதிர்பார்க்கலாம். அதற்காக நமக்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் நமக்கு மழை வரும் அப்படிலாம் கிடையாது. அது முன்பதாக நமக்கு சில பகுதிகள் பகுதியான மழையாக இருக்கும். ஒரு மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா இடங்களுக்கும் கனமழை தீவிரமாகாது. சில இடங்களில் மட்டும் ஆங்காங்கே மழை பகுதியாக பதிவாகும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் உங்களுக்காக நம்ம கொடுத்து கொண்டே இருக்கிறோம். வரக்கூடிய நாட்களிலும் இந்த இயல்பிலிருந்து கூடுதலான வெப்பநிலை, அதாவது பொதுவாக நமக்கு மார்ச் மாதத்தில் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இயல்பான வெப்பநிலையாக பதிவாகும். இயல்புக்கு மாறாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்க போகிறது. தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.